ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து நிறைய சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இது சாரீ எதுக்கு இருக்கும் அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இதுல 8 சாரீ ஒன்று ஒரே மாதிரி எடுத்திருக்கோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது சாண்டல் கிடையாது, பிஸ்கட் கலரும் கலந்த மாதிரி ஒரு கலரு. இதுல இந்த கிரீன் கலர் வந்து பார்டர், கிரீன் கலர் பார்டர்ல பாருங்க. சரி, இதுல வந்து இந்த சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் எல்லாம் கொடுத்துருக்கு. அது இல்லாம இந்த முந்தான பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பச்சை கலர்ல தான் வந்திருக்கு. இதே மாதிரி கிரீன் கலர்ல தான் பிளவுஸு. இப்போ வந்து எல்லா சாரிக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் பிளவுஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதே மாடல் தான் இதுக்கும் கொடுத்துருக்காங்க. இதுல பிளவுஸ் எல்லாம் தனியா கட் பண்ணி வச்சிருக்கோம். எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ஒரு ரேட் எப்படி பார்த்தீங்கன்னா 1095 ரூபா. பாருங்க, 1095 ரூபா. இது வந்து அசோகால தான் எடுத்தோம். வள்ளியூர்ல அசோகா இருக்குல்ல, அங்கே எடுத்தது. நிறைய சாரி இருந்தது, நிறைய குரூப் சாரி இருந்தது. ஆனா இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்து. இதுதான் இந்த வருஷம் வந்து குரூப் சாரின்ட்டு நிறைய இறக்கியிருக்காங்க. அதனால இதே பார்த்து எடுத்துட்டோம். கம்மி ரேட்லலாம் நிறைய இருந்தது. இருந்தாலும் இந்த ரேட்டுக்கு எடுத்தா நம்ம வந்து கொஞ்சம் வச்சு கட்டிக்கிடலாம் அப்படிங்கிறதுனால இந்த சாரி வந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்தோம். இதுல மொத்தம் 8 சாரி இருக்குங்க பாருங்க. 1 2 இதுல எண்ணிட்டு இருக்க முடியாது. இதுல மொத்தம் 8 சாரி இருக்கு. இது 6 பேருக்கு இதுல ஒரே மாதிரி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மைனிக்கு, அண்ணனோட மகளுக்கு மொத்தம் 8 சாரி இருக்கு. இது வந்து முளைப்பாரி எடுக்கும்போது கட்டுறதுக்கு, அதனால இந்த சாரி வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக எடுத்திருக்கோம். கோவில்ல பாத்தீங்கன்னா வேற குரூப் சாரி எடுத்திருக்காங்க. இருந்தாலும் நாங்க வந்து தனியா எடுக்கலாம் அப்படின்ட்டு இது எடுத்திருக்கோம். கண்டிப்பா இது வந்து கோவில் கொடைக்கு உடுச்சு வீடியோஸ் எல்லாம் எடுத்து அப்லோட் பண்றோம். எங்க மொத்த ஃபேமிலியுமே அந்த இடத்துல இருக்கும். எங்க ஃபேமிலியில யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பா அன்னைக்கு வந்து பாப்பீங்க. அப்புறம் இந்த சாரி பாருங்க, பாத்தீங்கன்னா இது வந்து அண்ணன் வீட்டுல எடுத்து கொடுத்துருக்காங்க. நாங்க வந்து ஒரு 7 பேர் அக்கா தங்கச்சி 7 பேருக்கும் இதே மாதிரி ஒரே மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. நல்லா வந்து ஒரு பிஸ்தா கலர்ல இந்த சாரி வந்து ஃபுல்லா பிஸ்தா கலர்ல வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து நல்ல ஒரு மை கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரு. அதுல அந்த பார்டர் வந்து நல்லா பெரிய சைஸ். இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் கொடுத்துருக்கு பாருங்க. இந்த டிசைன்ல ஸ்டோன் ஒர்க் எல்லாம் வச்சு கொடுத்துருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து மாடல் வச்சு கெட்ட இந்த 2 கலரும் காம்பினேஷன்ல மாடல் வச்சு கட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். தைக்கும் போது வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்றேன். எந்த சேனல்ல இல்ல, தங்கம் டெய்லர் சேனல்ல. நமக்கு இன்னொரு சேனல் இருக்கு இல்லையா, அதுல வந்து டெய்லரிங் வீடியோ எல்லாம் நிறைய வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால இந்த வீடியோஸ் எல்லாமே நான் வந்து அதில் அப்லோட் பண்ணுவேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அதோட லிங்க் வந்து நான் சேனல் கீழே கொடுக்குறேன். அதையுமே நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. நிறைய வீடியோஸ் வந்து டெய்லரிங்க்கு சம்மந்தமா அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெய்லரிங் சம்மந்தமா பாக்குறீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும், பாத்துக்கோங்க. இப்போ இந்த சாரீக்கு பாத்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸு. அந்த பார்டரோட கலர்ல கொடுத்துருக்காங்க. இது தனியாக இருக்கு. ஏன்னா வந்து முந்தானையில வந்து கொஞ்சம் போட்டுட்டு இது தனியாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால தனியாக இருக்கு. இதுல ஒரு சாரி தான் இப்போதைக்கு என்கிட்ட இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து தந்தது. இனி வந்து தைக்கிறதுக்கு இன்னும் 2-3 சாரி வரும். அப்போ நான் வந்து எல்லாமே தைக்கிறத வீடியோ எடுத்து அப்லோட் பண்றேன். அடுத்து இந்த சாரி இது எப்படி இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா ரேட்டு கம்மி தான், ஆனா நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். இந்த சாரி எங்களுக்கு இல்லை, இது வந்து என் மகளுக்கு, பெரிய மக இருக்காள் அவளுக்கு வந்து சாரி எடுக்காண்டா அப்படின்னு தான் சொன்னான். இருந்தாலும் நான் வந்து கோவில் கொடைக்கு இது கட்டினா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரி வந்து எடுத்திருக்கேன். இதுல இந்த கிரீன் கலர், இது என்ன கலர் அப்படின்னா நல்லா இந்த சிறுபைத்தம் கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர்ல நாவல் பழ colour border, soft silk saree தான். அந்த ஊடை வந்திருக்கு. அந்த சின்ன சின்ன ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்கு பாருங்க, தெரியுதான்னு தெரியல, பக்கத்துல காமிக்கிறேன். இந்த பூ டிசைன்ல எல்லாம் சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துருக்குது. அப்புறம் இது வந்து முந்தானை, இது பிளவுஸு. இது வந்து இந்த ரெண்டு கலரும் ரொம்பவே நல்லா இருக்கு. நான் வந்து எடுத்துட்டு வந்தோம் எப்படி பிள்ளைக்கு பிடிக்குமா இல்லையா அப்படின்னுட்டு எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொன்னா. அதனால இதையுமே வந்து கோவில் கொடைக்கு தான் தைக்கணும். இதுவும் மாடல் வச்சு தைக்கணும். இந்த வீடியோ கண்டிப்பா அப்லோட் பண்ண முடிஞ்சா அப்லோட் பண்றேன், எப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சரிதா 1195 ரூபா. சாரி எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த ஒண்ணு தான் இருக்கு, மற்ற சாரிகள் கூட கொஞ்சம் அதிகமா இருக்கு நம்மகிட்ட. அதுக்கப்புறம் இந்த சாரி இது வந்து எங்க கோயில் கொடைக்கு இல்லை, இது வந்து மைனியோட தங்கச்சி வீட்டுல விசேஷம். அதனால அவங்க தங்கச்சி வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்காக இது வந்து நம்மகிட்ட தைக்கிறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்க வந்து தச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயில் கொடை கொடுப்பாங்க. அப்பவும் பார்த்துடலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இது என்ன கலர் அப்படின்னா ஆஷ் கலர், ஆஷ் கலர்ல வாடாமல்லி கலர் பார்டர். இந்த சேரீயுமே இப்போ வந்து நிறைய இருக்குது கடையில. நான் வந்து பார்க்கும்போது இந்த சேரீ இருந்தது. இருந்தாலும் இது வந்து நிறைய கிடைக்கல அப்படிங்கிறதுனால நாங்கள் அந்த சேரீ வந்து குரூப்பாக இருக்கட்டும் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்தோம். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா 1055 ரூபா. நல்லா இருக்கு. சரி, 1095 ரூபா. கண்ணு தெரியல. அதுக்கப்புறம் இந்த சாரி, இதுல வந்து ரெண்டு சாரி இருக்கு. இது வந்து எங்க கோயில் கொடைக்கு இல்ல, இது வந்து மைனியோட தங்கச்சி கோயில் கொடை, அதுக்கு அவங்க வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணு வந்து மைனிக்கு, இது வந்து அண்ணன் மகளுக்கு, ரெண்டு பேருக்கும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால இதையுமே தச்சு கொடுக்கணும். இது வந்து எங்க கோயில் கொடைக்கு முன்னாடி அவங்க கட்டணும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதனால இது வந்து சீக்கிரமா தைக்கணும். ரெண்டு சாரி இருக்கு. நல்ல இது ஒரு ரேட்டு கம்மி தான், ஒரு 600 சில்லறன்னு தான் நினைக்கிறேன். பிள்ளைங்க இருக்கு சரிதா, 680 ரூபா. இந்த சாரியும் கையில வரல, நான் சேர்ந்தேன்.
ஆன் பண்ணிட்டேன். போ.
இந்த மைக்குக்கு வாய் இருந்தா அழுதுருக்கும். அப்புறம் இந்த ரெண்டு சாரியும் அவங்களுக்குள்ளதான். இன்னும் ரெண்டு சாரி அதே மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு ப்ளூ கலர் தான், சாஃப்ட் காட்டன். இது வந்து நல்லா சாஃப்ட் காட்டன், ரொம்பவே நல்லா இருக்கு. இதுவும் ரேட்டு கம்மி தான். இது வந்து மைனிக்கு ஒன்று, அண்ணன் மகளுக்கு ஒன்று, ரெண்டு பேருக்குமே தைக்க கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கள் கோயில் கொடைக்கு உள்ளது தான். அதனால இதுவும் தைக்கணும். தைச்சிட்டு வீடியோ போடுறேன். இதோட ரேட்டு வந்து கம்மி தான். ரேட்டு பார்ப்போமா எங்கே இருக்கு ரேட்டு காணலையே. இந்தா இருக்கு. இது வந்து 840 ரூபா. இது 840 ரூபா தான். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி சாரியெல்லாம் எடுத்து கட்டினாலும் நல்லா இருக்கும். ரெண்டு சாரி இருக்கு. அதுக்கப்புறம் இது இந்த சாரி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கு. இதுவும் ஒரு கோவிலுக்குள்ள குரூப் சாரி தான். மைனிக்கா தங்கச்சி கோயிலுக்குள்ள குரூப் சாரி. இதுவும் வந்து ஒன்று தைக்க கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பாருங்க. இது வந்து எப்படி என்ன கலர் அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு பீச் கலர்ல நல்ல ஒரு பச்சை கலரு. பச்சையுமே ஒரு வித்தியாசமான பச்சையாக தான் இருக்கு. இந்த சாரியுமே வந்து கம்மி ரேட்டு தான், நல்லா இருக்கு. இதுவும் வந்து குரூப் சாரி தான். இது எல்லாமே தைக்கணும். இன்னும் ரெண்டு சாரி இருக்கு, காமிக்கிறேன் உங்ககிட்ட. இது இந்த சாரி பாத்தீங்கன்னா வீடியோல கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது. ஆனா இது ஒரு பச்சை கலரு, பச்சை கலரும் காஃபி கலரும் கலந்த மாதிரி ஒரு கலர். அது ஒரு கரும்பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கலர்ல இருக்கு. ஆனா இதுக்கு ஹைலைட் வந்து இந்த பார்டர் தான். பார்டர் வந்து நல்லா தீப்பெட்டி கலர்ல நல்ல ஒரு காப்பர் கலரும் கலந்து கொடுத்துருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து இப்படி நம்ம சின்ன சுருக்கெல்லாம் எடுத்து இந்த பார்டர் அப்படி வச்சு கட்டும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து கருப்பு இல்லையா, நம்ம பிள்ளைங்க எல்லாருமே நல்லா கலரா சூப்பரா இருப்பாங்க. அதே மாதிரிதான் அண்ணன் மகளும் நல்லா இருப்பா. அவளுக்கு வந்து இது கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி குட்டியா பார்டர் சுருக்கு சுருக்கா எடுத்து வச்சு கட்டும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா கோயில் கூடையோட வீடியோ எடுத்து அப்லோட் பண்றேன், அப்போ பாருங்க. இது வந்து அண்ணன் வீட்டுல எடுத்து கொடுத்ததுதான். இப்போ அப்பா வீட்டுல எடுத்து கொடுப்பாங்க இல்லையா கோயில் கொடைக்கு, அதுக்கு எடுத்து கொடுத்தது 1395 ரூபா. இது வந்து நம்ம எடுத்து இதுக்கு முன்ன பார்த்தோம்ல அந்த சாரி மாதிரி இல்லை, இது வந்து சில்க் சாரி டைப்பு. அவ்வளவுதான், பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன்.
இது எல்லாம் தான் அன்னைக்கு நம்ம வந்து கோவில் கொடைக்காக எடுத்திருந்த சாரிகள். கோவில் கொடை பார்த்தீங்கன்னா மே மாசத்துல, இப்போ அந்த மே மாசம் தான் போயிட்டு இருக்கு. 28ஆம் தேதியில நம்மளுக்கு கோயில் கொடை. அந்த டைம்ல இந்த சாரி எல்லாமே நம்ம வந்து தச்சு வெளில கொடுக்கணும். எல்லாமே வந்து ஃபேமிலிக்குள்ள உள்ளதுதான். இதுல அந்த குரூப் சாரி இருக்குல்ல, இந்த குரூப் சாரியில ஒன்னே ஒண்ணு மட்டும் நாகர்கோயில ஒரு தங்கச்சி இருக்கா. அவ வந்து டெய்லர் தான், அதனால அவளே வந்து தச்சுக்கிட்டுவா. மிச்சம் எல்லாமே நம்ம தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த கோவில் கொடைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னொரு அக்களுக்கும் கோயில் கொடை இருக்கு. அதனால அவளுக்குமே வந்து இன்னும் துணிகள் தைக்கிறதுக்கு கொண்டுட்டு வருவா. பக்கத்து ஊரு தான் அக்காவுக்கு. இன்னும் கொண்டுட்டு வரையில, கொண்டுட்டு வந்தா இன்னும் அந்த துணிகளை நம்ம சேர்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அண்ணன் எடுத்து கொடுத்ததுல ஒரே ஒரு சாரி மட்டும் தான் என்கிட்ட இருக்கு. மிச்சம் வந்து இன்னும் தங்கச்சிகளுக்குள்ள சாரி, அக்காக்குள்ளது எல்லாமே அதுவும் வந்து தச்சு கேட்டிருக்காங்க. இவ்வளோ சாரியுமே இந்த 2 வாரத்துக்குள்ள தச்சு முடிக்கணும். எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்கான வேலை தான். இன்னும் வேற துணிகளும் தைக்கிறதுக்கு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல நம்ம வேலைகள் எப்படி போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கோவில் கொடை அன்னைக்கு கண்டிப்பா வீடியோ எடுத்து அப்லோட் பண்றேன். இதுல எந்த சாரி எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கும் கொடுத்துட்டு, நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிருங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையா பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.